வணக்கம் உறவுகளே, அன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது சோழகங்க தேவன் என்று இயற்பெயரை கொண்டிருக்கக்கூடிய குளக்கோட்டனை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அவருடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி வாங்க வாங்க நாங்கள் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இலங்கையின் கிழக்கு பகுதியை ஆட்சி செய்து வந்த மன்னனாகவும் இவர் காணப்படுகிறார். திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தில் வந்து திருப்பணி செய்தவர் என்றும் குறிப்பிடுகிறார்கள். இவரை வந்து பற்றிய குறிப்பு வந்து கோணேசர் கல்வெட்டிலும் வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தட்சிணாய கைலா கைலாய புராணம் குளக்கோட்டன் பணிகளை பற்றி கூறுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர் வந்து விமானம், எழில்மிகு மண்டபம், கோபுரம் ஆகிய பொருந்திய மகத்தான மண்டபத்தையும் மழைநீரை தேக்கும் பாவநாசம் எனும் அணையினையும் குளக்கோட்டன் என்ற சோழ கங்கதேவன் அமைத்ததாகவும் கூறப்படுகிறது. கோணேசர் கல்வெட்டில் குளக்கோட்டன் இந்து ஆலய கிரிகைக்கு வயல்களை வந்து வழங்கியதுடன் அவ்வாலயத்திற்கு வந்து நீர் கிடைக்க கந்தலாய் குளம், அல்லை குளம், வெண்டரசன் குளம் என்பவற்றையும் வந்து வெட்டி கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இவரது மனைவி பெயர் வந்து ஆடக சவுந்தரி. அவளது கட்டளையில இருந்த பூதங்களை கொண்டு மன்னவன் கந்தலாய் குளம் கட்டினதாகவும் கூறப்படுகிறது. அதாவது இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் குளக்கோட்டை மன்னனினுடைய வரலாறை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு கிறிஸ்டியனூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.